ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் எதிர்மறை சூழ்நிலைகளை தீர்ப்பதற்கு மூன்று படிகள் என்கிற தலைப்பின் மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம். படி மூன்று, தீர்வு காண்பதற்கு நேர்மறை வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். சூழ்நிலையை சரி செய்வதற்கு மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான படி என்னவென்றால், ஸ்தூலத்தில் நேர்மறையாக எதையாவது செய்ய வேண்டும். சில நேரங்களில் நாம் நேர்மறையாக சிந்தனை செய்து இறைவனுடைய நினைவில் இருந்தால் தானாகவே சூழ்நிலை சரியாகிவிடும் என்று நினைக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவற்றை தீர்வு செய்வதற்கு காலதாமதம் செய்வதால் அவை இன்னும் மோசமாக ஆகிவிடுகிறது. மேலும் சூழ்நிலையும் முழுமையாக நம் கையை விட்டு போய்விடுகிறது. எனவே இறைவனிடமிருந்து எடுத்துக்கொண்ட நம்முடைய சொந்த நேர்மறை ஆற்றலை மனதிலிருந்து அந்த சூழ்நிலைக்கு பரப்ப வேண்டும். இப்பொழுது மேலும் விரைவாக நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை பிறருடன் உரையாடல் செய்தும் தனக்குள் சிந்தனை செய்தும் பார்க்கலாம். அந்த சூழ்நிலையில் செயல்படும் போது இறைவனின் இருப்பு நமக்கு வெகு நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். மேலும் ஞானம் முழுமையாக நிறைந்துள்ள அவருடைய தெய்வீக புத்தியின் மூலம் நம்மிடம் என்ன கூற விரும்புகிறார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறருடன் உரையாடுவதும் ஆன்மீக ஞானத்தை படிப்பதும் நன்று. மேலும் இது மிகவும் முக்கியமானதும் கூட. ஏனென்றால் இறைவன் நமக்கு பிறர் மூலமாகவும் நாம் படிக்கும் அல்லது கேட்கும் அவருடைய ஆன்மீக ஞானத்தின் மூலமாகவும் வழிகாட்டுகிறார். சூழ்நிலைகளை உடனடியாக தீர்க்க முடியும் என்று எதிர்பார்க்க முடியாதுதான். ஆனால் தீர்வுகளை விரைவாக எடுக்க வேண்டும். இறுதியாக வழிகளை மேற்கொள்ளும் போது தன்னை பொறுமையுடன் வைத்திருக்க வேண்டும். மேலும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எடுக்கும் தீர்வுகளின் வழியில் செல்லும் போது உங்களுடைய முன்னேற்றத்தின் அடிப்படையில் இறைவனும் உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்களை அந்த பிரச்சனையின் தீர்வை நோக்கி அழைத்துச் செல்வார். ஒருவேளை நாம் தீர்விற்கான எந்த வழியையும் தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் இறைவனால் கூட நமக்கு சரியான வழிகாட்ட முடியாது. ஏனென்றால் நாம் அவர் மீது அதிகப்படியாக சார்ந்திருக்கிறோம். மேலும் தனக்காக எதையும் வைத்து கொள்ளாமல் ஒவ்வொன்றையும் அவரிடம் முழுமையாக விட்டுவிடுகிறோம்.
இறைவன், நீங்கள் முழு உறுதியுடன் தீர்விற்காக ஒரு அடி எடுத்து வைக்கிறீர்கள் என்றால் நான் அதைவிட அதிகமாக ஆயிரம் மடங்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று கூறுகிறார். ஆனால் நாம் அந்த ஒரு அடியை கூட எடுத்து வைக்கவில்லை என்றால் இறைவனும் அந்த சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு விடுவார். அவருடைய உதவியை நாம் எதிர்பார்த்த அளவு அடைய முடியாது. அதே நேரத்தில் இறைவனின் உதவி அதிசயங்களை செய்யும். மேலும் நாம் நினைத்த அளவு சூழ்நிலை ஒன்றும் பெரிதல்ல என்று நம்மை உணர வைக்கும். ஆனால் செயலில் நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையை சரி செய்ய நம்மால் செய்ய முடிந்த சிறந்ததை செய்ய வேண்டும். ஓம் சாந்தி.